அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். காலவர் என்ற முனிவர் தவம் செய்து சக்தி தேவி அருளை பெற்றவர். எல்லாருமே மனிதனாக பிறந்த அனைவரும் இந்த பூமியில் கர்மத்தை அனுபவித்த வந்திருக்கோம். அப்போ அவருக்கு தொழுநோய் வர வேண்டும் விதி. அப்போ நாரதர் கேட்காரு, உன்னை நீ தெரிஞ்சு கொண்டாயாங்கிறார். என்னை பற்றி தெரிஞ்சுக்கலைங்கும் போது உனக்கு தொழுநோய் வருங்கிறார். உன்னை நவகிரகம் கூப்பிட்றாங்க. நவகிரகங்கள் நான் நீங்கள் செய்ய கர்மங்களை அனுபவிக்க நான் உங்களை டார்ச்சர் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. அப்போ சக்தி தேவி கூப்பிட்டு, அம்மா எனக்கு நவகிரகம் மூலியம் தொழுநோய் வரும்னு இருக்கு, என்னை காப்பாற்றுங்கிறார். நம்மளை மந்திரம் சொல்லி காப்பாற்றுங்கிறார். அப்போ அந்த அம்மா சொன்ன சக்தி தேவி, அவரை கர்ம பலனை அவரவர் தான் அனுபவித்து தீர்க்க வேண்டும். நீ பரிகாரம் செய்தால் வரக்கூடிய துன்பத்தின் வேகத்தை குறைக்கலாம். வரக்கூடிய துன்பத்தின் வேகத்தை. அப்போ பரிகாரம் என்பது முற்றிலும் தவறு, தவறு, தவறு. ஒரு பிரச்சனைக்கு நாம் பரிகாரம் செய்தால் அந்த பிரச்சனை அழிஞ்சு போகணும். ஆனால் வேகத்தை குறைக்கலாங்கிறாங்க. இது எந்த விதத்தில் சாத்தியம் சொல்ல முடியாது. ஆனால் ஆதி இந்த உலக பிரபஞ்சம் எல்லாமே, இந்த அண்டம் எல்லாமே ஆதி நாதத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நாதம் நம்ம உடம்புல ஆதியில் உறங்கி கொண்டிருக்கிறது. அந்த அண்டநாதத்தையும் பிண்டநாதத்தையும் குருநாதர் இணைக்க வைக்கிறார். அந்த அண்டநாதத்திலும் பிண்டநாதத்தையும் இணைந்து இணைத்து எழுப்பக்கூடிய நாதத்துக்கு தான் ஆதிநாதம் என்று பெயர். இந்த ஆதிநாதத்தை யார் சதாகாலம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவங்க கர்மா அழியும், நவகிரக பாதிப்பு வராது. பரிகாரத்தால் உங்கள் பிரச்சனையை குறைக்க முடியும், அவ்வளோதான். ஆனால் அத்தனை நம்முடைய சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், கர்ம வினைகள், நவகிரக பாதிப்புகளை வராமல் தடுக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி இந்த உலகில் முதல் முறையாக என் குரு ஆதிநாத மகரிஷி அருளால் ஆதிநாதத்தால் மட்டுமே முடியும் என்பதை உறுதியாக கூற முடியும். இதை பற்றி புக் எழுதியிருக்காங்க. நீங்கள் அந்த புக்கில் பார்த்தா எல்லாமே அதில் இருக்குது. ஆதிநாதத்துக்கு அண்டம் கட்டுப்பட்டது. அதை நீங்கள் இடைவிடாமல் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். மேலுவரும் கரு Guru Sakthi maiyam நாத நாம அன்பான வணக்கம். சகல சௌபாக்கியம் பெறுக. +91 790 463 8079. மனிதர்கள் அனைவரும் காந்த சக்திக்கும் நவகிரக உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நவகிரக கதிர்வீச்சுக்கு கட்டுப்பட்டது ஆதிநாத நவகிரகம் கட்டுப்பட்டது, கர்மவினை கட்டுப்பட்டது, கர்மவினை அழிக்கும். பகவத்கீதையில் இந்த ஆதிநாதம் நம்முடைய ஆதிநாதத்தை சொல்ல சொல்ல பாவம் செய்தவர்கள் பாவம் போயிடுதுங்கிறாங்க. ஆதிநாதத்தை சொல்ல சொல்ல இதுவரை நான் எத்தனை ஜென்மமாக பிறந்தமோ அத்தனை ஜென்ம குற்றங்கள் குறைகளை அழைத்து இந்த உடம்பு மங்களகரம் பண்ணுறாங்க. அப்போ டிஎன்ஏ டெஸ்ட்ராய், நம்முடைய சாபங்கள் பாவங்கள் தோஷங்கள் கர்மவினை அழிக்கக்கூடிய சக்தி ஆதி நாதத்து மட்டும்தான் இருக்கிறது. அதை என் குருவர்களால் கரு குருசக்தி மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. இந்த நாள் இத்தனை மணிக்கு இது நடக்கும் என்று நெகட்டிவ் நடக்கும், ஆக்சிடென்ட் கை கால் உடையணும், கிணத்துல வந்து இறந்து போகணும், சேக்கடிச்சு இறக்கணும், வண்டியில் ஆக்சிடென்டாக இறக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை வந்து கோர்ட்டு கேஸ் வழக்குக்கு போகணும், ஆச்சுங்களா? ஒருத்தர் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு அடுத்தடி வரணும். உங்களுக்கு என்ன விதிச்சு நெகட்டிவ் இருந்தாலும் அத்தனையும் அழிக்கக்கூடிய சக்தி இந்த உலகில் விதிக்கப்பட்ட பிரம்மா கையெழுத்தை எழுதிய எழுத்தை அழிக்கக்கூடிய சக்தி ஆதி நாதத்து முடியும். அதைத்தான் நம்முடைய அருணகிரிநாதர் சொல்றாரு, ஐயனின் வேல் பற்றி அழிந்தது பிரம்மா கையெழுத்துனார். ஐயனின் வேல் பற்றி அழிந்தது பிரம்மா கையெழுத்துனாரு. முருகன் அந்த நாக்கில் ஓம் என்ற பிரணவத்தை தடவுறாரு. அவர் சொல்றாரு, நான் திருவண்ணாமலை ஏறி தற்கொலை செய்தல் குதிச்சேன், முருகா என்ற முருகனை காப்பாற்றிட்டார். அப்போ என் இறப்பு தடுக்கப்பட்டது, நான் முக்தி அடைந்தேன்கிறார். அதுபோல அந்த ஓம் என்ற பிரணவம் தான் ஆதிநாதம். அந்த ஆதிநாதத்தை மக்களே நீங்கள் அனைவரும் தயவு செய்து ஒரு அரை மணி நேரம் பயிற்சி, அப்புறம் அரை மணி நேரம் பயிற்சி, அதை கற்றுக்கொண்டு ஆதிநாதத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் உங்களுக்கு விதிக்கப்பட்ட அத்தனை நெகட்டிவ் துன்பங்கள் அனைத்தும் விளக்கப்பட்டு அழிக்கப்படும், பரிகாரத்தால் விளக்கப்படும். ஆனால் சிறிது அனுபவிச்சு வாங்கணும்னு விதி இருக்குது. அந்த விதியை மதியவனால் மாற்ற முடியும். மதியவனால் என்றால் அதை அறிந்த ஒரு குருவால், ஞான குருவால் மட்டுமே மாற்ற முடியும். என் குருவோட குரு ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 ஒளிதேகி இருக்கிறார். என் குரு அவருடைய சிஷ்யர் என் குரு ஆதிநாத மகரிஷி அருளால் அவரிடம் நான் கற்று Guru Sakthi மையத்தை என நிறுவி உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். கற்றுக்கொள்ளுங்கள் ஆதிநாத வாசி வித்தையை. சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவானை உறுதியாக ஒவ்வொருவரும் அடையலாம். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கர்மவினைக்கு பூமியில் வந்திருக்கோம். கர்மத்தை அணிவிக்காமல் அழிக்க முடியும். நிச்சயமாக உறுதியாக சகல சௌபாக்கியம் பெறுக. +91 790 463 8079. சகல சௌபாக்கியம் பெறுக.